இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் கர்த்தர் நன்மையானதை தருவார் என்கிற ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தோடு கூட சேர்ந்து கிறிஸ்துவில் விசுவாச ஊழியங்களின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளுக்கான GOLDEN APPLE சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம். நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். இன்றைய செய்தியின் தலைப்பு விசாலத்திலே வைக்கிற ஆண்டவர். நாம் வாகனத்தில் செல்லும் போது நமக்கு முன்பாக பல வாகனங்கள் அடைத்துக் கொண்டு நின்றால் எப்படி நம்மால் முன்னேறி செல்ல முடியாதோ அதுபோல்தான் நெருக்கடியான சூழ்நிலைகளும். நெருக்கமான சூழ்நிலை என்பது இடுக்கமான சூழ்நிலை மட்டுமல்ல, அது ஒரு ஆபத்தான சூழ்நிலையும் கூட. வெளியே வந்து விட்டால் தப்பித்துக் கொள்ளலாம், வெளியே வர முடியாத நிலைமையில் என்ன செய்ய முடியும்? அது பொருளாதார நெருக்கடியாக இருக்கலாம், பதில் சொல்ல முடியாத நெருக்கடியாக இருக்கலாம், அவமானங்களை சந்திக்கிற சூழ்நிலைகளாக இருக்கலாம், யாருமே உதவி செய்ய முடியாத சூழ்நிலைகளாக இருக்கலாம். இப்படி வழியே இல்லாத சூழ்நிலைகளில் தான் மனிதர்கள் கடவுளை நோக்கி பார்க்கிறார்கள். ஏனென்றால் கடவுளை தவிர வேறு யாராலும் காப்பாற்ற முடியாது என்கிற நிலைமைக்கு தான் நெருக்கங்கள் நம்மை இறுக்கி பிடிக்கின்றன. பரிசுத்த வேதாகமத்தில் பலர் அந்தப்படியான நெருக்கடியான சூழ்நிலைகளில் சிக்கிக் கொண்டதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அவர்கள் எல்லோருமே ஆண்டவர் நோக்கி தான் கூப்பிட்டார்கள். குறிப்பாக தாவீது தனக்கு வந்த எல்லா நெருக்கடியான நேரங்களிலும் ஆண்டவரையே நோக்கி கூப்பிட்டார். ஆண்டவர் என்னை விசாலத்திலே வைத்தார் என்று அவர் நன்றியோடு சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், விசாலம் என்பது பரந்த மற்றும் பாதுகாப்பான நிலை என்று அர்த்தம். நெருக்கடியான காலகட்டத்திலிருந்து பாதுகாப்பான ஒரு சூழ்நிலைக்கு நாம் மாற வேண்டுமானால் கர்த்தரை நோக்கி தான் கூப்பிட வேண்டும் என்று சங்கீதக்காரர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். ஏனென்றால் பலர் மனிதர்களை நோக்கி தான் ஓடுகிறார்கள், ஏமாந்து திரும்புகிறார்கள். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாக இருப்பதே நல்லது என்று சங்கீதங்களில் வாசிக்கிறோம். ஜெபம் நம்முடைய நெருக்கங்களை நீக்கி போடுகிறது. இடுக்கமான இடத்திலிருந்து நம்மை கூட்டிக் கொண்டு போய் உன்னத ஸ்தானங்களில் அமரும்படி செய்கிறது. ஜெபிக்கிறவர்கள் நெருக்கடியான சூழ்நிலைகளை பார்த்து பயப்பட வேண்டியதில்லை. அதற்கு பைபிளில் எலியா, தானியேல், யோபு, யோனா, பேதுரு, பவுல் அப்போஸ்தலன் போன்று நெருக்கங்களிலிருந்து தப்பித்த பல மனிதனுடைய வெற்றியுள்ள வாழ்க்கைகளை நாம் வாசித்து பார்க்க வேண்டும். இவர்கள் எல்லோருமே வைராக்கியமாக ஜெபித்தார்கள். ஆண்டவர் அவர்களை நெருக்கங்களிலிருந்து விடுதலையாக்கி விசாலத்திலே கொண்டு போய் வைத்தார். நாம் செய்ய வேண்டியதும் அதுதான். பரலோகத்தையே நோக்கி பார்க்க வேண்டும். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து கண்டிப்பாக நமக்கு ஒத்தாசை வந்து சேரும். கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில் ஆண்டவர் ஏழைக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமாக நம்மோடு கூட நம் ஆண்டவர் இருக்கிறார். ஆகவே நாம் தைரியமாக இருக்க வேண்டும். ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டும். கர்த்தர் நன்மையானதை தருவார். ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, நாங்களும் கூட பல சமயங்களில் பலவிதமான நெருக்கங்களிலே சிக்கிக் கொள்கிறோம்.
அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் விழிபிதுங்கி நிற்கின்ற போது உம்மை நோக்கி கூப்பிட்டால் தான் எங்களுக்கு வழி பிறக்கும் என்பதை உணர்ந்து நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுகிறோம். எங்களுடைய ஜெபங்களுக்கு நீர் கண்டிப்பாக பதில் கொடுப்பீர். எங்களை நெருக்கங்களிலிருந்து விடுதலை ஆக்குவீர். எங்களை விசாலத்திலே கொண்டு போய் வைப்பீர் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு வெற்றியை கொடுங்க. ஜெபிக்கிற பிள்ளைகளாக ஜெப ஆவியினால் எங்களை நிரப்புங்க. ஆண்டவரே, எல்லா நெருக்கங்களிலும் இருந்து நாங்கள் விடுதலை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்து என்கிற வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.